வாங்க இட்லி மாவு வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். இட்லி மாவு ரொம்ப புளிக்காத மாவாக எடுத்துக்கங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் மாவு இருக்கும் இல்லையா, ஃபஸ்ட்டு அரைச்சோன்னே ரெண்டு நாள் புளிக்க வச்ச மாவாக இருக்கும். ரொம்ப புளிக்க வச்ச மாவாக எடுக்காதீங்க. மாவு, உடச்சக்கடலை, வெல்லம், அரிசி மாவு, தேங்காய், ஏலக்காய், கொஞ்சமாக சர்க்கரை, அவ்வளோதாங்க. இந்த இட்லி மாவு வச்சு நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இட்லி மாவு இருந்ததுன்னா பாக்கி எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும், வாங்கி வச்சுருப்போம். வாங்க இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். இதை நம்ம மிக்சியில் பவுடராக்கி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் குறை குறைன்னு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்க, குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வெள்ளை கரைசலை கரைச்சிக்கலாம். நான் ஒரு கப்பு உடச்சக்கடலைக்கு சர்க்கரை எடுத்துக்கேன். நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைச்சவோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதுங்க, பாகு பதம்லாம் வேண்டியில்லை. வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா கல் மண் தூசி எல்லாம் இருக்கும். அதனால் நம்ம இதை வேறு கிண்ணத்தில் நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இந்த நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயை கருக விடாமல் லைட்டாக வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வருங்க, நல்லா கருகிடும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை சே பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்துக்கலாம். ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு, இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம காய்ச்சி வடிகட்டணும் இல்லையா வெல்லம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
இதை ஆற வச்சு நம்ம கையால் நல்லா குட்டி குட்டி உருண்டையாக கையில் நெய் தடவிட்டு, நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு நம்ம குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாங்க. இது நல்லா ஆறட்டும். நம்மளுக்கு அந்த பூரணம் ஆறுறதுக்குள்ளே நம்ம மே மாவு தயாரிச்சுக்கலாம். நம்ம இட்லி மாவு எடுத்துருக்குறோம் இல்லையா, அது கூடவே மாவு ரொம்ப தண்ணியாக இருந்தாவோ ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். மாவில் ஏற்கனவே உப்பு போட்டு அரைச்ச மாவாக இருந்தால் உப்பு போடாதீங்க. உப்பு போடாத மாவாக இருந்தால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே உப்பு போட்டிருக்க மாவு, அதனால நான் உப்பு போடல. ஏலக்காய் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவு உள்ளே இனிக்கும், மேலே வந்து இனிக்காமல் இருக்கும், சப்புன்னு இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் மே மாவு ரெடி பண்ணியிருக்கேன். இதை இப்போ நம்ம நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. நல்லா கட் கட்டிகள் இல்லாமல் நல்லா கையால் நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது வந்து அப்படியே உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டுக்கடலை உருண்டை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் மாவில் போட்டு எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, இப்படியும் கூட நம்மளுக்கு பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெல்லம், உடச்சக்கடலை, தேங்காய் எல்லாமே ஹெல்த்தியான பொருள் தான் போட்டிருக்கோம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம எண்ணெயோ நெய்யோ இதில் விட்டுக்கலாம். உருண்டையை இந்த மாவுக்குள்ளே போட்டு எடுத்துட்டு நம்ம இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
இது மேலே நெய்யோ எண்ணெயோ மேலே தடவி ஊற்றிக்கலாங்க. நம்மளுக்கு ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கத்தை திருப்பிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு பொட்டுக்கடலை உருண்டை பணியாரம். நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாங்க, இன்றைக்கி பொட்டுக்கடலையை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க இது. ஈவினிங் ஸ்நாக்ஸு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பொட்டுக்கடலையை வச்சு தாங்க செஞ்சுருக்கேன். பொட்டுக்கடலை, இட்லி மாவு, தேங்காய் எல்லாமே வச்சு ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். ஸ்கூல்லேருந்து வர்ற பசங்களுக்கு நம்ம டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துர்லாம். வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். வாங்க, இதுக்கு என்னென்ன பொருள்னு தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு நம்ம ப செய்யலாம்.